அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் விநாயகர் சதுர்த்தி தோன்றிய வரலாறு, அதை எப்படி படைக்கிறது, விநாயகருக்கு உரிய நைவேத்தியங்கள், இலைகள் மற்றும் பூக்கள் பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு வருஷத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியில் முக்கியமானது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தி. மற்ற சதுர்த்திகளில் வழிபடாதவர்கள் கூட ஆவணி வளர்பிறையில் வந்து வரக்கூடிய சதுர்த்தியில் வழிபட்டால் வருஷம் முழுவதும் சதுர்த்தியில் விநாயகரை வழிபட்ட பலன் கிடைக்கும். அதனால தான் அந்த சதுர்த்தியை விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறோம். காரணம் வந்து ஆவணி மாதம் சதுர்த்தி அன்னைக்கு தான் விநாயகர் பெருமான் அவதரித்தார் அப்படிங்கிறது புராணம். பிள்ளையார் எல்லாருக்கும் பிடித்தமான கடவுள். யானை முகமும் பானை வயிறும் கொழு கொழு உடம்போட கொழுக்கட்டை, மோதகம் இதையெல்லாம் சாப்பிடக்கூடிய பிள்ளையாரை சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரியவர்கள் வரை எல்லாருமே வணங்குவாங்க. அப்படிப்பட்ட பிள்ளையார் எனப்படும் விநாயகர் எப்படி தோன்றினார் என்பதை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். ஒரு தடவை சிவபெருமான் வந்து வெளியே சென்றிருக்கிற சமயத்தில் பார்வதி தேவி நீராடுறதுக்கு போனாங்க. அப்போது அவங்களுக்கு காவல் காக்கிறதுக்கு யாரும் இல்லைன்றதால அவரோட நீராட்டுக்காக வைக்கப்பட்டிருந்த சந்தன குழம்பை எடுத்து ஒரு உருவம் உருவாக்கி அவரோட அனுகிரகத்தால் அதற்கு உயிர் ஊட்டினாங்க. அவரால் உயிரூட்டப்பட்டதால் அந்த உருவம் வந்து அவரது பிள்ளை அப்படின்னு ஆயிடுச்சு. யாரையும் உள்ளே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி பிள்ளையாருக்கு அறிவுரை வழங்கிட்டு பார்வதி தேவி குளிக்க போயிடுறாங்க. அந்த சமயத்தில் வந்த சிவபிரானை வந்து பிள்ளையார் உள்ளே செல்ல அனுமதிக்கவில்லை. அதனால் சிவபெருமானுக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. பிள்ளையாரின் தலையை வெட்டிட்டு உள்ளே போகிறாரு. நீராடி முடித்து வெளியில் வந்த பார்வதி தேவி பிள்ளையார் வந்து சிரசேதமுற்று கிடந்த கோலத்தை பார்த்து ரொம்ப கோபம் வந்துடுது அவங்களுக்கு. தான் உருவாக்கிய பிள்ளையாரை வந்து சிவனே சிதைச்சிட்டாரு அப்படின்றத அறிஞ்சதும் அவர் ஆவேசம் அதிகமாகி காளியாக உருக்கொண்டு வெளியேறி மூணு உலகத்துலேயும் தனது கண்ணில் பட்டத்தை எல்லாத்தையுமே அழிக்க ஆரம்பிக்கிறாங்க. காளியோட ஆவேச நர்த்தனத்தை பார்த்து அஞ்சின தேவர்கள் வந்து சிவபிரான்கிட்ட போய் முறையிடுறாங்க. காளியை வந்து சமாதானப்படுத்துறதுக்காக சிவன் தனது கணங்களை அழைச்சி வடதிசையாக போய் முதல்ல எந்த ஜீவன் தென்படுதோ அதனோட தலையை வெட்டிட்டு வருமாறு பணிக்கிறாரு. அதன்படி அந்த சிவகணங்கள் வந்து வடதிசை நோக்கி போகும் பொழுது அவங்களுக்கு ஒரு யானை வந்து முதல்ல கண்ணில் பட்டது. உடனே அவங்க அதனோட தலையை வெட்டி எடுத்துகிட்டு வந்து இறைவன்கிட்ட கொடுக்குறாங்க. அவர் வந்து அந்த தலையை வெட்டுண்டு கிடந்த பார்வதியின் பிள்ளையாரின் முண்டத்தில் வச்சு உயிரிட்டு உயிர் கொடுக்குறாரு. இதை பார்த்து சாந்தமடைந்த தேவியாருக்கு ரொம்ப மகிழ்ச்சியோட பிள்ளையாரை கட்டி அணைத்து கொண்டார். சிவபிரான் வந்து அந்த பிள்ளையாருக்கு கணேசன் அப்படின்னு நாமம் சூட்டி தமது கணங்களுக்கு கணபதியாகவும் நியமிக்கிறாரு. அது வந்து இந்த தகவல் நாரத புராணத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதுதான் பிள்ளையாரோட அவதார சரிதம். இந்த நிகழ்ச்சி நடந்தது சுக்லபட்ச சதுர்த்தி அன்னைக்கு. அன்னையிலேருந்து அந்த தினம் வந்து விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு புனித தினமாக கொண்டாடப்படுது.
விநாயகர் சதுர்த்தி தொடர்பாக இன்னொரு புராண கதையும் சொல்லப்படுது. அதாவது யானை முகமும் தலையில் ரெண்டு கொம்பும் உடைய கஜமுகாசுரன் அப்படின்ற ஒரு அசுரன் வந்து அசுர குல குருவான சுக்ராச்சாரியார் சொன்னபடி சிவபெருமானோட திருநாமத்தை சொல்லிக்கிட்டே பல வருஷம் வந்து கடுமையான தவம் இருக்கிறான். அவனது தவத்தை மெச்சிய சிவபெருமான் அவன் முன் தோன்றி என்ன வரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ கஜமுகாசுரன், எந்த ஆயுதத்தாலும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது, வஞ்சக எதிரிகளின் சூழ்ச்சியால் எனக்கு மரணம் வந்தாலும் எனக்கு இன்னொரு பிறவி கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வரம் கேட்குறான். அதுக்கு வந்து சிவபெருமான் வந்து உடனே அந்த கேட்ட வரங்களை கொடுக்குறார். வரம் பெற்ற அசுரன் சும்மாவா இருப்பான்? மதங்காபுரம் என்னும் நகரத்தை உருவாக்கி அதுக்கு அரசனாக இருந்து ஆட்சி செய்கிறான். தேவர்களையும் முனிவர்களையும் கொடுமைப்படுத்துகிறான். தேவர்கள் அனைவரும் உடனே கஜமுகாசுரன் முன்னால் நின்று ஆயிரத்தெட்டு தோப்பு கரணம் மூணு வேளையும் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டளையிடுறான். உடனே தேவர்கள் எல்லாம் வரிசையாக நின்று தோப்பு கரணம் போட்டுக்கிட்டே அயர்ந்து போய் விழுந்துடுறாங்க. அதை பார்த்து வந்து அந்த கஜமுகாசுரன் வந்து அகங்காரத்தோட சிரிக்கிறான். அரக்கனோட கொடுமைகளை பொறுக்க முடியாத தேவர்கள் வந்து பிள்ளையாரை வணங்கி தங்களை காப்பாற்றுமாறு கேட்குறாங்க. விநாயகரும் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு கஜமுகாசுரனோட போருக்கு புறப்படுறாரு. விநாயகர் பெருமானுக்கும் அசுரனுக்கு இடையில கடுமையான போர் நடக்குது. விநாயகர் தமது அம்புகளால் கஜமுகாசுரன் படைகளையும் தேர் ஆயுதங்களையும் நொடியில் அழிச்சிடுறாரு. ஆனால் அவரோட ஆயுதங்களால் அந்த அரக்கனை கொல்ல முடியல. ஏன்னா அவன் ஏற்கனவே சிவன்கிட்ட அந்த மாதிரி வரம் பெற்றதால். எந்த ஆயுதத்தாலையுமே அசுரனை அழிக்க முடியலையே அப்படின்னு விநாயகர் யோசித்தப்போ சிவபெருமான் வந்து தனது மகனுக்காக குரல் கொடுக்குறாரு. மகனே, கஜமுகாசுரனை எந்த ஆயுதத்தாலும் கொல்ல முடியாது அப்படின்னு சொல்லதும் உடனே கொஞ்சம் கூட யோசிக்காம தன்னோட வலது தந்தத்தை ஒடித்து கஜமுகாசுரனை வதம் செய்கிறாரு. நிலை குலைந்து விழுற அந்த அரக்கன் வந்து மூஞ்சுருவா மாறுறான். அந்த மூஞ்சுருவை தனது ஞான கண்ணால் பிள்ளையார் பார்க்குறாரு. ஞானம் பெற்ற மூஞ்சுரு விநாயகரின் பாதங்களில் விழுந்து வணங்குறாரு. அதனை வந்து உடனே தன்னுடைய வாகனமாக ஆக்கிக்கிறாரு விநாயகர். இதன் மூலம் அனைவரும் சுபிட்சம் பெற்றனர். எனவே அன்னையிலிருந்து ஆவணி மாத சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வழிபடுபவர்களுக்கு தடைகள் நீங்கி அனைத்து காரியங்களிலும் வெற்றியும் சுகபோக சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். விநாயகருக்கு உகந்த இருபத்தோரு வகையான நைவேத்தியங்கள், இருபத்தோரு புஷ்பங்கள், இருபத்தோரு இலைகள் பற்றிய விவரங்களை விரிவாக பார்க்கலாம். பிள்ளையார் சதுர்த்திக்கு இருபத்தோரு வகையான நைவேத்தியங்கள் செய்து படைக்கலாம். அவை என்னென்ன அப்படின்றத பற்றி இங்கே பார்க்கலாம், லிஸ்ட்டை பார்க்கலாம். இப்போது சாதம், நெய் மிளகு பொங்கல், சர்க்கரை பொங்கல், கற்கண்டு பொங்கல், பால் பொங்கல், பால் சாதம், அக்கார வடிசல், சம்பா சாதம், தயிர் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், தானியப்பொடி சாதம், மருந்து குழம்பு சாதம், சாம்பார் சாதம், நார்த்தங்காய் சாதம், மாங்காய் சாதம், துவையல் சாதம், அரிசி உப்புமா, ரவா உப்புமா, மாவுக்கனி மற்றும் கொழுக்கட்டை வகையறாக்கள், வடை, அப்பம், சுண்டல், தாம்பூலம், கற்பூரம், சாம்பிராணி வகையறாக்கள் ஆகிய இருபத்தோரு வகை நைவேத்தியங்களை விநாயகருக்கு படைத்து வழிபடலாம். அடுத்து விநாயகருக்கு உகந்த இருபத்தோரு புஷ்பங்கள்: புன்னை, மந்தாரை, மகிழம்பூ, பாதிரி, தும்பை, முல்லை, ஊமத்தை, கண்டங்கத்திரி, செவ்வரளி, எருக்கு, செங்கழுநீர், மாதுளை, வில்வம்பூ, குருந்தை, சம்மங்கி, பவழமல்லி, செண்பகம், ஜாதிமல்லி, மாம்பூ, கொன்றை மற்றும் தாழை. இனி விநாயகர் அர்ச்சனைக்கு உகந்த இலைகள். விநாயகர் சதுர்த்தி பூஜைக்கு ஏற்ற இருபத்தி ஓரு இலைகள்: அருகம்புல், முல்லை, கரிசலாங்கண்ணி, வில்வம், இலந்தை, வன்னி, ஊமத்தை, கண்டங்கத்திரி, செவ்வரளி, எருக்கு, மருதம், மாதுளை, விஷ்ணுகிராந்தி, அகத்திக்கீரை, தவனம், தேவதாரு, மறிக்கொழுந்து, ஜாதிமல்லி, நாயுருவி, அரசு மற்றும் தாழை. பழங்கள்: நாவல் பழம், விளாம்பழம், பிரப்பம்பழம், கரும்பு, கொய்யா, பேரிக்காய், வாழைப்பழம் மற்றும் இதர பழங்களை வைத்து பூஜை செய்யலாம். எதிர்வரும் ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட இருக்கின்றது. விநாயகர் மிகவும் எளிமையானவர். அரச மரத்தடியிலும் ஆற்றங்கரையிலும் எழுந்தருளி இருப்பவர். அவருக்கு மேற்கூரை கூட தேவையில்லை. அப்படிப்பட்ட விநாயகரை எளிய இயற்கை பொருட்களை கொண்டு செய்வதே நல்லது. களிமண் மிக எளிதில் கிடைக்கும். மேலும் எளிதாக தண்ணீரில் கரையக்கூடியது. எனவே பிற பொருட்களை கொண்டு செய்யப்படும் விநாயகரை பூஜைக்கு பின் கரைப்பதில் சிக்கல்கள் இருக்கின்றது. அதனால் களிமண்ணால் செய்த விநாயகரே மிகவும் ஏற்றது. விநாயகர் சதுர்த்தி அன்று காலையிலேயே வீட்டை சுத்தம் செய்து நல்ல நேரத்தில் களிமண்ணினால் செய்த விநாயகர் சிலையை வீட்டுக்கு கொண்டு வர வேண்டும். பூஜை செய்ய உகந்த நேரத்தை அறிந்து கொண்டு அந்த நேரத்தில் பூஜையை தொடங்க வேண்டும். முதலில் மஞ்சளில் ஒரு விநாயகரை பிடித்து வைக்க வேண்டும். பிடித்து வைத்தால் பிள்ளையார் என்பது ஆன்றோர் வாக்கு. சந்தனமோ சாணமோ மஞ்சளோ தூய மனதுடன் எடுத்து பிடித்து வைத்து மஞ்சள் குங்குமம் சாத்தி வணங்கினால் அதில் பிள்ளையார் ஆவாகனமாகி அருள் பாலிப்பார் என்பது நம்பிக்கை. அவரவர் வசதிக்கேற்ப மலர்களையோ பழங்களையோ இலைகளையோ அல்லது நைவேத்தியங்களையோ செய்து படைத்து அருள் பெறலாம்.
வீட்டில் வழிபாடு செய்வதோடு சதுர்த்தி திதியில் அரச மரத்தடியில் இருக்கும் விநாயகர் மற்றும் நாகர் சிலைக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். விநாயகர் சதுர்த்தி திதி ராகுவின் சுவாதி நட்சத்திரத்தில் சம்பவிக்கின்றது. ஜனனகால ஜாதகத்தில் கடுமையான சர்ப்பதோஷம் மற்றும் கால சர்ப்பதோஷம் இருப்பவர்கள், பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்னாம் தேதியில் பிறந்தவர்கள், ராகு கேது தசை நடப்பவர்கள், ஜன ஜனன ஜாதகத்தில் அதிக கிரகங்கள் ராகு கேது சாரம் பெற்றவர்கள், வாசுகி, ஆதிசேஷன், கார்கோடகன், அனந்தன், குளிகன், தட்சன், சங்கபாலன், பதுமன், மகாபதுமன் எனும் ஒன்பது தெய்வத்தன்மை மிகுந்த நாகங்களை மனதில் நிறுத்தி பால் மற்றும் மஞ்சள் அபிஷேகம் செய்தால் ஜாதகத்தில் உள்ள அனைத்து விதமான சர்ப்ப தோஷங்களும் நிவர்த்தியாகும். திருமண தடை அகலும், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். அதனோட கண் திருஷ்டி, செய்வினை பயம், ஏதாவது ஒரு ரூபத்தில் அடுக்கடுக்காக வந்து கொண்டே இருக்கும் பிரச்சனைகள், முன்னேற்றமின்மை அனைத்தும் நீங்கும். சம்பள உயர்வு, வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். கொடுத்த கடன் திரும்பி வசூலாகும். ஜோதிட சாஸ்திரப்படி விநாயகர் கேதுவின் அதிதேவதையாகும். ஜனனகால ஜாதகத்தில் எட்டாம் இட கேது, செவ்வாய் மற்றும் சனியினால் ஏற்படும் களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், செவ்வாய் தோஷம் நீங்கி திருமண தடைகள் அகன்று மங்கள வாழ்வு அமையும். மேலும் சனி பகவானின் தோஷம் நீங்கி ஆயுள் விருத்தி, பதவி உயர்வு போன்றவை கிடைக்கவும் விநாயகர் சதுர்த்தியில் விரதமிருந்து விநாயகரை வழிபடலாம். ஜாதகத்தில் கேது தசை மற்றும் கேது புத்தி நடப்பில் இருப்பவர்களுக்கு நிச்சயம் விநாயகர் வழிபாடே சிறந்த பரிகாரமாக அமையும். இப்படியாக நமக்கு வாழ்க்கையில் ஏற்படும் எல்லா வகையான இன்னல்களுக்கும் விநாயகரை வழிபடுவதன் மூலம் நல்ல தீர்வு கிடைக்கும், வாழ்க்கையில் நிம்மதியும் உண்டாகும். எனவே அனைவரும் விநாயகர் சதுர்த்தியை எளிமையாக தூய உள்ளத்தோடு தமது இல்லத்தில் கொண்டாடி நவக்கிரக தோஷங்கள் நீங்கி அனைத்து தடைகளும் நீங்க பெற்று வளமான வாழ்வை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.